ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பேக் பார்ட் எப்படி வெட்டுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். 1.5 இன்ச்சு இடுப்பு மடித்து அடிக்க விட போகிறோம். ரெண்டாவது துணியை ஃபோல்டு பண்ணி ஆப்போசிட் சைடு ஓப்பன் சைடும் நம்ம சைடு ஃபோல்டு பண்ணதும் போட்டுக்கோங்க. அதுக்கு நேராக கோடு போட்டு ப்ளவுஸோட உயரம் வந்து எனக்கு 14 இன்ச்சு ரெடி அளவு. ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காண்டி ஒரு 1/2 இன்ச்சு விடுங்க தையலுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. நான் போடுற மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிங்க, செம்ம பர்ஃபெக்டாக நச்சுன்னு இருக்கும். போடுறவங்களும் கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க, உங்கள்கிட்டயே கொடுப்பாங்க வந்து ப்ளவுஸ். அந்தளவுக்கு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு போடுறேன். இப்போ பேக் ப்ளவுஸை வந்து பேக் சைடு எடுத்து போட்டுக்கிட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் அதை எடுத்து விட்டுக்கோங்க. அது வந்து இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் முடிய வர்ற அளவு என்னென்னா எனக்கு வந்து 18 இன்ச்சு வருது. அது ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்கள். மொத்தம் எனக்கு 37 இன்ச்சு. இந்த பாடி சுற்றளவு வந்து எனக்கு 37, ரெண்டு பக்கம் பேக் பக்கமும். இப்போ 17.5 வந்து என்ன பண்ணுறோம்னா ரெண்டாக இது பண்ணுங்கள். எனக்கு 9.25 வருது. அந்த 9.25 தான் ரெடி அளவு குறிச்சிக்கோங்க இடுப்புக்கிட்ட. இப்போ 1.5 இன்ச்சு தையலுக்கு நீங்கள் எவ்வளோ 1 இன்ச்சு விடலாம், 1.5 இன்ச்சு விடலாம். நீங்கள் எவ்வளோ தையலுக்கு விடுறீங்களோ விட்டுக்கோங்க. நான் 1.5 இன்ச்சு விட்றேன். இப்போ பாருங்கள், நான் தைச்ச ப்ளவுஸ் தான் இது. எனக்கு அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம கழுத்து பின்னாடி கழுத்து இந்த இடுப்புலேருந்து பின் கழுத்து இருக்குல்ல, அதை வந்து எடுத்து அளந்துக்கோங்க. பேக் பார்ட்டை மடிச்சிங்கன்னா ரெண்டாக அந்த இடுப்புலேருந்து அது முடிய கழுத்து வரும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த இடுப்புலேருந்து அந்த ஆம்கோல் முடிய லென்த்து வச்சுக்கிட்டு எங்கே அந்த தையல் வருதோ அதுக்கு நேராக போட்டு தையலுக்கு மேலே விடுங்க. 37 இன்ச்சு பாடி சுற்றளவா, இதுக்கு வந்து நம்ம 3 இன்ச்சு கழுத்து அகலம் விட போகிறோம். 3 இன்ச்சு அகலம் இதுக்கு நச்சுன்னு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வைக்கலாம். ஷோல்ட்ரு வந்து 2.25 இன்ச்சு, அங்கிட்ட 1/2 இன்ச்சு தையலுக்கு கை ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு விடுறோம். இந்த 3 இன்ச்சு கீழே இந்த 3 இன்ச்சு அதுக்கு நேராக போட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப ஈஸியாக தான் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அதுக்கு நேராக வச்சுக்கிட்டு இப்போ டேப்பை அது அந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. எனக்கு 5.75 வந்துச்சு. இப்போ நேராக அப்போ தான் கோடு அதுக்கு நேராக வச்சுக்கிட்டு கோடு போடுங்க, கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு நேராக நம்ம கீழே 9.25 வச்சோமா, அந்த 9.25.